அம்மா பப்பியம்மா, என் தங்க பப்பிம்மா, என் செல்ல பப்பிம்மா, என் அழகு பப்பிம்மா, என் பப்பி அழகு யாருக்கு வரும்? இந்த பாரு என்ன அழகு பாரு. ஆ நாட்டு நாயின்னாலும் நாய் சும்மா சவரம் மாதிரி இருக்குது பாரு. சவரம் சவரம் உடம்ப பாரு, அப்படியே சவரம் தங்கம் தங்கம் அப்படியே மெழுக்கு தங்கத்தை உருக்கி உடம்புல ஊற்றுன மாதிரி இருக்குது பாரு. அழகு அழகு பட்டு பட்டுமா அழகுமா. இது மட்டும் பெண் ஜாதியை நம்மள மாதிரி மனுஷ ஜாதியை பிறந்திருந்ததுன்னா சும்மா அழகு உலக அழகி ஆகிட்டுருப்பாள். உலக அழகி போட்டிக்கு போய் இந்தியாவுக்கே பேரை வாங்கி கொடுத்துருப்பா. அப்படி ஒரு அழகி எங்கள் பப்பி அழகி அழகி. குணம் மட்டும்தான் தங்க குணம். கோபம் வந்தால் தட்டில் கை வைக்கக்கூடாது, கச்சிடுவா. மற்றபடி தங்கம் தங்கம் தங்கம். முறைக்கிறா பாரு, முறைக்கிறா பாரு. அங்கே என்னத்தை முறைக்கிற? காக்கா குருவி ஒன்றும் சேர்க்க மாட்டா வீட்டில். அவ்வளோ ஒரு காவலுக்கு கெட்டிக்காரி. ஒரு வண்டு கூட கருவண்டு கூட பறக்கக்கூடாது, பல்லி பார்க்கக்கூடாது. அவ்வளோ ஒரு கரெக்டான வாரம், அவ்வளோ ஒரு தங்கம்.